வணக்கம், welcome to Mr.review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம் ஆகஸ்ட் மாதம் 1986வது வருஷம் ஆபாவாணன் அவரோட கதை, இயக்கம் மற்றும் திரைக்கதையில் அருண் பாண்டியன், கார்த்திக், ஜெயசங்கர், சரிதா, ரவிச்சந்திரன், மலேசியா வாசுதேவன், சந்திரசேகர், விசு, சச்சி, ஸ்ரீவித்யா, டிஸ்கோ சாந்தி, தேங்காய் சீனிவாசன், சசிகலா, இளவரசி மற்றும் கேப்டன் விஜயகாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்து தமிழ்நாடு திரைப்பட கல்லூரி மாணவர்களால் இயக்கிய முதல் படம் அப்படிங்கிற பேரோட வெளிவந்த ஊமை விழிகள் இந்த படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசை வந்து பார்த்துக்கிட்டுனா மனோஜ் கியான் அப்படிங்கிறவர் தான் இசையமைச்சிருக்காரு. என்னடா அது புது புது பேராக சொல்கிறீங்களே, புது டேரக்டரு, புதுசாக இசையமைப்பாளர் அப்படிங்கிறீங்களே, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த படமானு கேட்காதீங்க. 1986வது வருஷம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த படம் திரைக்கு வந்திருக்குங்க. அந்த காலத்தில் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிஸ்ட்ரி த்ரில்லர் அப்படின்னா என்னென்னு தெரியாது. இப்போ நம்ம இப்போ என்னமோ சொல்லலாம், நம்ம போர் தொழில், நம்ம ராட்சசன், இந்த மாதிரி படங்கள் சொல்லிகிட்டே போகலாம், நமக்கு சொல்லலாம் மிஸ்ட்ரி த்ரில்லர்னு. ஆனால் 1986வது வருஷமே ஒரு சூப்பரான திகில் கலந்த ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படத்தை கொடுத்துருக்காரு. முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா தமிழ் திரைப்பட கல்லூரி மாணவர்களை வச்சு எடுக்கப்பட்ட படம் இந்த படம். இவங்க வந்து பார்த்தா யார்ட்டையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டராகவோ இயக்குனராகவோ பணியாற்றணும் கிடையாது. திரை இயக்கத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா படிப்பு மூலிமா படித்து தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கதையை ரெடி பண்ணி அந்த கதைக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த மாதிரி ஒரு ஹீரோவை வச்சு எடுத்த படம். படத்தோட கதை என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சோலா பிக்னிக் வில்லேஜ் அப்படிங்கிற ஒரு ஊரில் பலர் இளமையான பெண்கள் அந்த வில்லேஜுக்கு வராங்க. அப்படி வில்லேஜுக்கு வர பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு காணாமல் போகிறாங்க. அப்படி காணாமல் போகிற பொண்ணுங்களுக்கு என்ன ஆச்சு, அந்த பொண்ணுங்களை யார் கடத்துறா, அந்த பொண்ணுங்களை ஏன் கடத்துறாங்க, அந்த கடத்தின பொண்ணோட நிலைமை என்னாச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு விஜயகாந்த் வந்து பார்த்துக்கிட்டா ஒரு போலீஸ் அதிகாரியாக வர. அப்படி போலீஸ் அதிகாரியாக வர அந்த விஜயகாந்த் அங்கே நடக்கிற அந்த சோலா பிக்னிக் வில்லேஜில் நடக்கிற மர்மத்தை கண்டுபிடிச்சாரா இல்லையா, ஏன் வந்து பார்த்துக்கிட்டா இந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டா கடத்தப்படுறாங்க, அப்படி கடத்தப்படுறதுக்கான காரணம் என்ன, அவங்களை கடத்துறது யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஆனால் இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு பேய் படம் பார்க்குற மாதிரி நமக்கு திகிலை கொடுக்கும். ஆனால் அந்த படம் பேய் படம் கிடையாது, ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் படம், மிஸ்ட்ரி சைக்கோ த்ரில்லர் கொலகாரான படம். இந்த படத்தில் யார் தான் நடிக்கலை சொல்லுங்கள்? உங்களுக்கே தெரியும், விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அப்போ பீக்கில் இருந்த காலகட்டம். அப்போல்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா படம் ஆரம்பித்த 5-6 நிமிஷத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹீரோவை காட்டிடணும், ஒரு ஓப்பனிங் சாங்கை வச்சிடணும், ஒரு சண்டையை கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இது பண்ணி அதிகபட்சம் 10 நிமிஷத்தில் ஹீரோவை காட்டிடணும். ஆனால் இந்த படம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்குங்க, கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு விஜயகாந்தை காட்டவே மாட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, விஜயகாந்தை காட்டாமல் 40 நிமிஷம் ஓட்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாங்க, விஜயகாந்தை கிட்டத்தட்ட 40 நிமிஷத்துக்கு வந்து அந்த படத்தை காட்டவே மாட்டாங்க. 40 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் காரில் அந்த ஒரு சந்தன கலர் பூட்ஸ் போட்டுக்கிட்டு அவர் இறங்குற ஓப்பனிங் சீன்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அது வேறு லெவலாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தா அந்த மனோஜ் கேன் கொடுத்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், அவர் விஜயகாந்துக்கே உண்டான அந்த ஒரு திடுக்கான மிடுப்பான உடம்பாகட்டும், அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க டிஎஸ்பி தீனதயாளன் அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த ஒரு கேரக்டரை பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் படித்து டிஎஸ்பி ஆக போகிறேன், டிஎஸ்பி ஆக போகிறேன் அப்படின்ட்டு ஏகப்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டதும் பார்த்து நிறைய நடந்திருக்கு. இந்த படத்தில் விஜயகாந்த் சூப்பராக நடிச்சிருப்பா, அப்படி டிஸ்கோ சாந்தி சூப்பராக நடிச்சிருப்பாங்க. நம்ம விசு, ஜெய்சங்கர், கார்த்திக்கு இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டுனா சூப்பராக நடிப்பாங்க. படத்தோட மெயின் வில்லன் மலேசியா வாசுதேவன், அவரை பார்த்தாவே நமக்கு வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு இது வரும், ஐயோ அப்பா இவர் வந்துட்டானே, இன்றைக்கி என்ன பண்ண போகிறானோ, யாரை கொலை பண்ண போகிறானோ, யாரை கொலை பண்ண போகிறாரோ அப்படின்ட்டு அந்த பயத்தை கொடுப்பாங்க. ரொம்ப எல்லாம் பேச மாட்டாங்க படத்தில். ஆனால் ரொம்ப அதிகமாக பேசவே மாட்டாங்க. அவர் சொல்கிற ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்பாப்படி, நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்பாப்படி. பிகாம் அப்படிங்குவாங்க அந்த பொண்ணு. அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லப்படி, பிகாம், அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. பிகாம் பிகாம் முடிஞ்சு போச்சு, அந்த பொண்ணோட வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். டைலாக் ரொம்ப கம்மி தான், கிட்டத்தட்ட ஒரு 7-8 சீன் தான் அவர் வருவா அப்படி. ஆனால் 7-8 சீன் வந்தாலும் அவரால் கொடுக்க முடிஞ்ச இம்பேக்டாக கண்டிப்பாக கொடுத்துப்பா அப்படி. அந்த படத்தோட கதையை வந்து பார்த்தா ஒரு டைலாக் சொல்லுவாங்க, உறங்காத விழிகளுக்கு பரிசாட்டுகள் இந்த ஊமை விழிகள் அப்படின்ட்டு ஒரு டைலாக்கு. தன்னோட காதலி வந்து பார்த்துக்கிட்டுனா அழகான கண்ணை கொண்ட ஒரு காதலியை அவர் தவறு விட்டுருவா அப்படி. அதனால் இந்த மாதிரி அழகான கண்களை கொண்ட பெண்களை கடத்தி அந்த பெண்களோட கண்களை பிடுங்கி ரசிக்கிற ஒரு சைக்கோ த்ரில்லர் அப்படிங்கிற கேரக்டரில் வெளியே நடிச்சிருப்பா. அப்படி அழகான கண்கள் அது யாருக்கெல்லாம் இருக்குதோ அந்த பொண்ணுக்கெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிட்டேன் கடத்தி அந்த பொண்ணுங்களை கொலை பண்ணி கண்களை மட்டுமே நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா என்னை கவர்ந்து இழுத்த கண்களை மட்டுமே நான் வந்து பார்த்துக்கிட்டேன்னா கழட்டி வச்சுக்குவேன், அதாவது பிடுங்கி வச்சுக்குவேன் அப்படின்ட்டு சொல்லியிருப்பா. அப்படி படத்தோட கதையும் சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு, அவர் ஏன் கடத்தாருங்க சொன்ன மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அவரோட ஒய்ஃபாக வரவங்களும் பார்த்துக்கிட்டா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. நம்ம சசிகலா மேடம்மா அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டா சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம சந்திரசேகர், உங்களுக்கு அப்போவே தெரியும், சந்திரசேகர்னாவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு தொழிலாளர் சங்க தலைவர் அப்படி மாதிரி இருப்பா. அப்படி சந்திரசேகர் டாப்டா இவர் நம்ம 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 தொழிற்சங்க தலைவர் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு இந்த படத்தில் அமைகிற ரோல் எல்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த படத்துலலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இன்றைக்கும் வந்து பார்த்துக்கிட்டுக்கிட்டுனா ஏதாச்சும் ஒரு போராட்டம் கேட்டு நடந்துச்சுன்னா அந்த ஒரு சாங் வரும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மோட்டிவேஷன் சாங்கு அந்த தோல்வி நிலை என்ன நின்றால் சாங் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த படத்தில் வரும். எப்பப்பெல்லாம் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் ஃபார்வர்டாக ஃபீல் பண்ணுறோமோ, எப்போல்லாம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சோர்வாக ஃபீல் பண்ணுறோமோ, அப்போ இந்த பாட்டை கேட்டோம்னா நமக்கு வந்து பார்த்தா ஒரு மிகப்பெரிய உத்வேகம் அளிக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்த பாடல்கள் அனைத்துமே வந்து பார்த்துக்கிட்டா சூப்பர் டூப்பர் ஹிட். அதுவும் இந்த மோட்டிவேஷன் சாங் வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து பார்த்துக்கிட்டா அப்போலேருந்து இப்போ வரைக்குமே, எப்போ 1986 வந்த படம் இப்போ நம்ம 2025 உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் இந்த பாட்டு நமக்கு வந்து பார்த்தா மைனஸில் நிற்கிதுன்னா அந்த பாட்டு கொடுத்த இம்பாக்ட் அப்படி தான். அதனால தான் நம்ம வந்து பார்த்தா இந்த பாட்டு இன்னும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த படத்தில் காமெடிக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டா பெருசாக எங்கேயுமே இல்லை. தேங்காய் சீனிவாசன் இருக்கா அப்படி இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அங்கங்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சின்ன சின்னதாக வந்து போனாலும் படம் முழுக்க முழுக்க நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த கொலையை கடந்தே போகிறதுனால வேறு எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. படத்தில் அந்த பேக்ரவுண்டு ஸ்கோரு பப்பா அந்த இசை மனோஜிக்கானுங்கிறவர் மனுஷன் அந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இசை மூலியமாக நமக்கு வந்து பார்த்தோம் பயத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் சூப்பராக காட்டியிருப்படி. அந்த ஒரு த்ரில்லரான படத்துக்கு உண்டான மியூசிக்கை வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பராக கொடுத்து போய். அதுவும் அந்த அந்த கொலைகாரன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த குதிரை வண்டியில் ஏறிட்டாவே வந்து பார்த்தா கொடுக்குற சவுண்டு, அந்த டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்குற சவுண்ட்லாம் பார்த்துக்கிட்டோன்னா ஐயோ இன்றைக்கி எத்தனை பொண்ணு சாக போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டத்தை பயத்தை நமக்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்மளை அறியாமலேயே கொடுக்குது அப்படி. அதான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். எத்தனை பேர் அந்த படத்தை பார்த்துக்கிங்கன்னு தெரில. ஆனால் தமிழ் சினிமா எடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க டேரக்ஷன்னா என்ன, ஃப்ரேமிங்னா என்ன, கதையை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொண்டு போகணும், திரைக்கதை நுணுக்கம்னா என்ன, டேரக்ஷனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். சொல்லுவாங்க சில பொதுவாக சில மணிரத்னம் ஃப்ரேம் நல்லாயிருக்கும், ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் நல்லாயிருக்கும், தோட்டாதரணியோட எடிட்டிங் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கதை, திரைக்கதை இயக்கம், ஒரு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கிங் எப்படி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த படத்தை ஒரு டைமாவது பார்த்தாங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஈஸியாக மேக்கிங் பண்ண தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த படத்தோட மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும்.
இந்த படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக டைம் பாருங்கள். 1986இல் வந்த ஒரு சூப்பரான மிஸ்ட்ரி த்ரில்லர் படங்க. இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டா இன்றைக்கி டிஜிட்டலைஸ் பண்ணி படத்தை விட்டாலும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கேரண்டி. படத்தோட ஹீரோ 40 நிமிஷம் கழிச்சு வந்தாலும் விஜயகாந்தோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை நின்று பேசும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான கேரக்டர், சூப்பராக நடிச்சிருப்பா. அப்படி விஜயகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத இல்லை, போலீஸ்னாவே விஜயகாந்த் தான். ஏகப்பட்ட படத்தில் போலீஸ் நடிச்சிருக்கா. அப்படி அதுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப படம்னா இந்த படம் தான். இந்த படத்தில் அவர் மஸ்ட் பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் கட்ட நடிச்சிருப்பா அப்படி விஜயகாந்த் சார். எல்லாத்துக்கும் மேலே திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, வாங்கடா நீங்கள் உங்கள் மாதிரி இளைஞர்களும் தமிழ் சினிமாவுக்கு வேணும்னு வாய்ப்பு அளித்து நீங்கள் இயக்குங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நடிக்கணும்னு எந்த வித மறுபேச்சும் கேட்காம விஜயகாந்த் நடித்து கொடுத்த படம் இந்த படம் தான். இப்போ சொல்லுவாங்க கதை குறுக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் கூட கதை குறுக்கிறதே இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி நடிச்சு கொடுக்குறேன்ட்டு விஜயகாந்த் மறுபேச்சு பேசாமல் நடிச்சு கொடுத்த படம் ஊமை விழிகள். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மேக்கிங் என்னன்னு தெரியும். எனக்கு இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த அந்த தோல்வி நிலையை நான் சாங்கெல்லாம் பார்த்துக்கிட்டேன்னா இன்றைக்கும் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட வர பாடல் ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த வில்லனை காட்டும் போதெல்லாம் வர ஒரு பிஜிஎம்லாம் ஐயோ அப்பா அள்ளு விட்டுரும், அந்த அளவுக்கு எனக்கு இருக்கும். பார்க்காதவங்க மறக்காமல் கண்டிப்பாக அந்த படத்தை ஒரு டைம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அந்த படத்தை என்ன பிடிச்சிங்கிற மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா திரை விமர்சனத்தில் நான் பார்த்த படங்களில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய முழு வீடியோ வாட்சிங்கும் சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகத்தை அளிக்கும். அதனால் அனைவரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பாருங்கள். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.